சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், உண்மை உள்ளவனை குறித்து எலியேசர் மூலமாக நம்ம இரண்டு வாரங்களாக கற்றுக்கொண்டோம். எப்படி ஒரு உண்மை உள்ளவன் தேவனுக்கு மகிமையை, சந்தோஷத்தை, கனத்தை தர முடியும்னு. அதே போல உண்மை இல்லாத ஒருவன் மூலமாக எவ்வளவு பெரிய மன வருத்தங்களும் வியாகுலங்களும் ஏற்படுங்கிறத கேயாசி மூலமாக இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு ராஜாக்கள் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். நீ அவளுக்கு எதிர்கொண்டு ஓடி, நீ சுகமாய் இருக்கிறாயா? உன் புருஷன் சுகமாய் இருக்கிறானா? அந்த பிள்ளை சுகமாய் இருக்கிறதா என்று அவளிடத்தில் கேள் என்றாள். அவள் சுகந்தான் என்று சொன்னாள். அப்போ ஆஹ் கேயாசியும் எலிசாவும் மலை மேல நிற்கிறாங்க. நம்மளுக்கு சூனேமியாள் ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாத மகள் அப்படிங்கிறதுனால எலிசா அவளை ஆசீர்வதித்து அவளுக்கு ஒரு மகன் பிறக்கிறார். அந்த மகன் ஒரு நாள் அவர் தகப்பனோட தோட்டத்துல இருக்கும்போது தலை நோவுகிறது என்று சொல்லி அந்த மகன் மரித்து போகிறான். அந்த மகனை எலிசாவோட அறையில வச்சுட்டு அந்த மகள் எலிசாவை பார்க்க வாரா. அப்படி வரும்போது எலிசா தூரத்திலேயே அவளை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு, ஏன் திடீர்னு அவ என்னை பார்க்க வரா? கேயாசி நீ போய் கேளு அவகிட்ட, என்ன பிரச்சனை, எல்லாம் சரிதானான்னு கேளுன்னு அனுப்பிச்சு விடுறார். அந்த மகள் கேயாசி கிட்ட எல்லாம் சுகம்தான் அப்படின்னு சொல்றா. இந்த எலியேசரை போல கேயாசி ஒன்றும் அறிமுகம் இல்லாத ஒரு நபர் இல்லை அந்த குடும்பத்திற்கு. அவர் அந்த வழியா போகும்போதெல்லாம் வந்து சூனேமியாள் வீட்டில தான் தங்குறார். அநேக முறைகள் தங்கி இருக்கிறார். அவளுடைய உபசரிப்பு, அவள் தேவ மனுஷனுக்கு கொடுக்கிற கனத்தை எல்லாம் பார்த்த எலிசா, இந்த மகளுக்கு நம்ம ஏதாவது செய்யணுமே அப்படின்னு தான் ஆசீர்வதிக்கவே செய்கிறார். அப்புறம் இப்படிப்பட்ட சூழ்நிலையில கேயாசின்னா யாருன்னு நல்லா தெரிஞ்ச சூனேமியாள் தன் இருதயத்தோட வியாகுலத்தை, அதாவது தன் பிள்ளை இறந்துட்டான், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எனக்கு நடந்துருச்சுங்கிறத கேயாசி கிட்ட சொல்லவே இல்லை. அவன் வந்து கேட்குறான், எல்லாம் சுகமான்னு கேட்கும்போது சுகந்தான்னு சொல்லிட்டு அவ என்ன செய்யறா, பர்வதத்தில் இருக்கிற தேவனுடைய மனுஷனிடத்தில் வந்து அவன் காலை பிடித்து கொண்டு, ஆஹ் அவள் ஆத்துமா துக்கமாய் இருக்கிறது, கர்த்தர் அதை எனக்கு அறிவியாமல் மறைத்தார் என்றான். அவ காலை பிடிச்சிட்டு கதறா எலிசா கிட்ட, நான் எனக்கு ஒரு பிள்ளைய கொடுங்கன்னு நான் கேட்டேனா, என் பிள்ளை இப்ப மரிச்சு போயிட்டே அப்படின்னு. அப்போ எலிசாவுக்கு ரொம்ப வருத்தம், என்னடா இது இப்படி நடந்து போச்சு, நாம ஒரு பிள்ளைய அவளுக்கு கொடுத்தோம், ஏன் கர்த்தர் வந்து இந்த உண்மையை எனக்கு சொல்லாம மறைச்சிட்டாருன்னு எலிசா வருத்தப்படுகிறார். இந்த கேயாசி, நாம இத்தனை நாளா இந்த இந்த சகோதரியை நம்ம பார்த்துருக்குறோமே, இத்தனை நாள் அவங்க வீட்டுல தங்கி இருக்கிறோமே, அவங்க கையால நம்ம வாங்கி சாப்பிட்ருக்கோமே, ஒரு உண்மையான தேவ மனுஷனுக்கு கீழே நம்ம ஊழியனாக இருக்கிறோமே, ஏன் என்கிட்ட அந்த அம்மா உண்மையை சொல்லாம என் எஜமான் கிட்ட ஓடி போய் உண்மையை சொல்றாங்கன்னு கேயாசி கொஞ்சம் கூட வருத்தப்படலை.
அப்போ இந்த சூனேமியாளுடைய பார்வையில கேயாசி எப்படிப்பட்டவனாக இருந்திருக்கிறான் அப்படின்னா, இந்த கேயாசி கிட்ட நான் சொல்ல விருப்பம் இல்லை, இந்த கேயாசி மூலமாக என் துக்கத்துக்கு ஆறுதல் கிடைக்க போறது இல்லை, இந்த கேயாசி கிட்ட என்னுடைய இருதயத்தை ஊற்றி மறுபடியும் நான் தேவன்கிட்ட ஊற்றுகிறதற்கு நான் நேரடியா போய் என்ன செய்கிறேன், எலிசா கிட்டேயே போய் என் துக்கத்தை நான் ஊற்றிவிடுறேன்னு அவ போறான். அப்போ ஒரு உண்மை இல்லாத ஊழியனை கர்த்தர் கர்த்தர் தனக்கு ஊழியனாக தேர்ந்தெடுத்துட்டார். ஆனா உண்மை இல்லாத ஊழியன் கிட்ட எந்த ஒரு ஆத்மாவும் பலனை பெற விரும்புகிறதே கிடையாது. இதுல கேயாசிய வந்து எப்படி அந்த சூனேமியாள் பார்த்தாலோ அதே போல இந்த உலகத்துல நிறைய கேயாசிகள் இருக்கிறாங்க. கர்த்தரால தான் தேர்ந்தெடுக்கப்பட்டு கர்த்தரால ஆசீர்வதிக்கப்பட்டு ஊழியத்துக்கு வந்த நிறைய பேரு தங்களுடைய அஹ், ஊழியத்துல தங்கள் மூலமாக தேவன் சில காரியங்களை செய்யணும்னு நினைக்கும் போது அது நடக்கலையே அப்படின்ட்டு துக்கம் இல்லாம, வருத்தம் இல்லாம, வியாகுலம் இல்லாமல் காணப்படுகிற எத்தனையோ ஊழியர்கள் இருக்கிறதுனால தேவனுடைய மகிமை இன்னும் சுற்றி பிரஸ்தாபப்படாம இருக்கு. அந்த கேயாசி கொஞ்சம் எப்படி வந்து எலிசா வருத்தப்படுகிறார், ஏன் இது தேவன் எனக்கு அறிவிக்கல, இவ இவ்வளவு துக்கமா இருக்கிறாளே, எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கேன்னு எலிசாக்கு இருந்த வருத்தம் கேயாசிக்குள்ளேயும் இருந்திருக்கணும். ஏன்னா கேயாசிக்கும் சூனேமியால நல்லா தெரியும். எலிசாக்கு எந்த அளவுக்கு சூனேமியால தெரியுமோ அதே அளவுக்கு கேயாசிக்கும் சூனேமியால தெரியும். ஆனா எலிசா தேவனோட நடக்கிற மனுஷங்கிறதுனால தேவன் அவளுக்கு நன்மை செய்ய அந்த மகளுக்கு ஒரு தீமை வந்துட்டேன்னு வருத்தப்படுகிறார். எலி கேயாசி அப்படி இல்லவே இல்லை. நான் வந்தேன், நான் அவங்க கூட இருந்தேன், நான் நல்லா சாப்பிட்டேன், ஒரு ஊழியக்காரின் வேலைக்காரனாக எனக்கு கிடைக்க வேண்டிய சகலமும் எனக்கு கிடைச்சிது, எனக்கு அது போதும். சூனேமியாளுக்கு வருத்தம் இருந்தா என்ன, என் மூலமாக தேவன் செய்ய என்கிட்ட அந்த உண்மை மறைக்கப்பட்டா என்ன, மறைக்கப்படாட்டி என்னன்னு கேயாசி அதை குறித்த மன வருத்தம் இல்லாதவனாக காணப்பட்டான். ஆஹ் தனக்கு தேவன் கொடுத்த ஆடுகளை குறித்ததான ஒரு மன வருத்தம் இல்லாத ஒரு ஆயன் இப்படிதான் இந்த சூனேமியாளுக்கு ஒண்ணுமே செய்ய முடியாதது போல நிறைய ஆத்துமாக்கள் ஒண்ணுமே செய்ய முடியாம இருக்கு. நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கோம் அப்படிங்கிறத இந்த வேளையில கவனிச்சு உணர வேண்டிய ஒரு தருணத்துல இருக்கோம். கேயாசியை போல வெறும் அந்த ஊழியன் அப்படிங்கிற அந்த பேர் மூலமாக கிடைக்கிற சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்க போறோமா, இல்ல அந்த உண்மையான அந்த வார்த்தைக்கான அர்த்தத்தின்படி தேவனுக்கும் ஆஹ் ஆடுகளுக்கும் இடையில நான் இருக்கிறேனேங்கிற மன துக்கத்தோட அந்த ஆடுகளை கர்த்தருக்கு நேராக நடத்த போறோமா? இந்த முடிவை நம் கையில தான் தேவன் கொடுத்திருக்கிறார். நிச்சயம் நம்ம ஒவ்வொருவரும் கேயாசியை போல இல்லாமல் எலியேசரை போல உண்மையுள்ள மனுஷனாக இருக்க தான் பிரயாசப்படுகிறோம். ஆஹ் இந்த உலக ஆசீர்வாதங்களை பார்த்து கொண்டு ஆத்துமா மேல துக்கம் இல்லாமல் இருப்போமானால் நிச்சயம் நம்ம உண்மையுள்ளவர்களாக வாழ முடியாது. God bless you.